வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி கஸ்தூரி மஞ்சளை பயன்படுத்தி எப்படி நம்மளுடைய சருமத்தை கிளியராக தெளிவாக வச்சுக்கிறதுன்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. முதலாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா வேப்பிலை பவுடரும் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ரோஸ் வாட்டர் வந்து விட்டுக்கணுங்க. விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட் மாதிரி செஞ்சு நம்மளுடைய முகத்துக்கு அப்ளை பண்ணி பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் விட்டுறணுங்க. அது காஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம கோல்டு வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சதுக்கப்புறம் மாய்ஸ்சர் வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது நமக்கு இருக்குது இல்லைங்களா பருவு, அந்த பருவு எல்லாம் மறையிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் கொண்ட இந்த வேப்பிலை பவுடர் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பருக்கள் எல்லாத்தையுமே கம்மி பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இதில் ரெண்டாவது குறிப்பாக பார்க்குறது என்ன அப்படின்னா, கஸ்தூரி மஞ்சள் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறோன்னா துளசி இலை வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணுங்க. இது வந்து நம்ம என்ன அப்படின்னா தண்ணீர் விட்டு பேஸ்ட் மாதிரி செஞ்சு நம்மளுடைய முகத்துக்கு வந்து அப்ளை பண்ணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சிடணுங்க. அது ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா கோல்டு வாட்டரெல்லாம் வாஷ் பண்ணிடணுங்க. இது வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நாம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய பருக்கள், வடுவு அது எல்லாமே போயிடுங்க. மூணாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா சந்தன பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணுங்க. அதோட கூட தேன் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி செஞ்சு நம்முடைய முகத்துக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நல்ல மிதமான சுடுநீரில் வாஷ் பண்ணிடணுங்க முகத்தை. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேவரான நமக்கு பிடிச்ச மாய்ஸ்சரை வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இந்த சந்தன பவுடர் வந்து நமக்கு வந்து ஒரு குளிர்ச்சியான தன்மையை கொடுக்கறதுனால நமக்கு அந்த ஹீட்டுனால வந்து முகத்தில் வந்து கொப்பளம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வர விடாமல் பருக்கள் வர்றதெல்லாம் வர விடாமல் தடுக்குங்க. இதில் நாலாவது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, சென்சிட்டிவான ஸ்கின்னுக்கு நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா அதனோட கூட வந்து பால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சோற்று கற்றாழையோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா போதுமான அளவுக்கு பேஸ்ட் மாதிரி செய்கிற அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நம்மளுடைய முகத்தில் அப்ளை பண்ணி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் காய வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு அதை வந்து ஒரு நல்ல குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு சாஃப்டான ஸ்கின் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இதெல்லாம் யாருக்கெல்லாம் சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த பால், தயிர், சோற்று கற்றாழை ஜூஸை வந்து பயன்படுத்தி பயன்பெறலாங்க. அந்த ஆயில் ஸ்கின் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம வந்து எதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோன்னா அதில் ரோஸ் வாட்டர், பன்னீர் ரோஜா இதழ் பா தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணீரை வந்து மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய முகத்துக்கு அப்ளை பண்ணி அதை காய வச்சு குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணும்போது நமக்கு இருக்கிற அந்த ஆயில் ஸ்கின் எல்லாமே ஆயில் சருமம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க கஸ்தூரி மஞ்சளோட தேன் மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்மளுடைய ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணும்போது ந நமக்கு நல்ல ஈரப்பதமான சருமம் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரியான முறைகளிலெல்லாம் நாம் கஸ்தூரி மஞ்சளை பயன்படுத்தி நாம் நமக்கு ஏற்ற சரும பராமரிப்பை செஞ்சுக்கலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.